இதனால் என்ன நடக்குது என்றால், ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு தான் ஊழியம் செய்ய முடியும். இந்த வாக்குவாதம் இல்லை, பொறாமை இல்லை, மார்க்க பேதங்கள் இல்லை என்றால் எல்லாருக்கும் ஊழியம் செய்யலாம். யார் வந்தாலும் நீங்கள் ஊழியம் செய்ய முடியும். இல்லாவிட்டால் என்ன நடக்குன்னா, இந்த மார்க்க பேதத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஜாதி சபை இருக்கும், இல்லைன்னா இன சபை இருக்கும், இல்லைன்னா மொழி சபை இருக்கும், இல்லைன்னா இடத்துக்குரிய சபை இருக்கும். நாங்கள் மட்டும்தான் இங்கே ஆராதிக்க முடியும். அது கிட்டத்தட்ட குடும்ப அல்லது பாரம்பரிய சபை மாதிரி ஆகிடும். அந்த குடும்பத்தார் மட்டும்தான் அங்கே இருப்பாங்க, அந்த இனத்தார் மட்டும்தான் இருப்பாங்க, அந்த மொழி பேச மட்டும்தான் இருப்பாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது என்பதுதான் வேதம் சொல்லுகிறது. இது பொறாமை இருக்கக்கூடாது, வாக்குவாதம் இருக்கக்கூடாது, பேதகங்கள் இருக்கக்கூடாது. இதை ஜெயித்து நீங்கள் வருகிற பொழுது எல்லாருக்கும் நீங்கள் ஊழியம் செய்ய முடியும். மாம்சமாகிய யாவருக்கும் நீங்கள் ஊழியம் செய்ய முடியும். படித்தவன், படியாதவன், கல்லாதவன், கற்றவன், நல்லவன், கெட்டவன், நீதிமான், பரிசுத்தவான், எப்படிப்பட்ட ஜனங்களாக இருந்தாலும் பாவிகள், மகா பாவிகள், துரோகிகள், எல்லாருக்கும் சேர்ந்து ஊழியம் செய்யலாம். இல்லைன்னா நம்ம மார்க்க பேதத்தில் தோற்று போயிடுவோம். மார்க்க பேதம் ஒன்றே போதும். பேதகங்கள், பிரிவினைகள் இதோடு கூட கடந்து செல்கிற பொழுது அது என்ன ஆகும்னாக்கா, உங்களுடைய வழிகள் எல்லாம் மொழி சபையாக இருக்கும், இன சபையாக இருக்கும், இட சபையாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான கர்த்தருக்குரிய வழிகளெல்லாம் இருக்காது. இது ஜாதி சபையாக மாறும். சங்கங்கள்லாம் இருக்குது ஜாதிகளுக்கு. சபைக்குள்ளே ஜாதி சபை வரும், இல்லைன்னா மார்க்க பேத சபை வரும், இல்லை இன சபை வரும். எல்லாம் ஒரே இனத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, ஒரே பாரம்பரியத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, ஒரே பாஷை பேசுகிறவங்களா இருப்பாங்க, ஒரே குடும்பத்தில் பின்னணியாகவும் இருக்கும். அது குடும்ப சபையாக மாறிடும். அது அப்படி அல்ல சபை. நீ வாக்குவாதத்தை ஜெயித்து வருகிற பொழுது கர்த்தர் உனக்கு ஊழியத்தை கொடுப்பார். நீ மார்க்க பேதத்தை ஜெயித்து வருகிற பொழுது கர்த்தர் உனக்கு ஊழியத்தை கொடுப்பார். நீங்கள் போராமையை ஜெயித்து வருகிற பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஊழியத்தை கொடுப்பார். இந்த ஆகாரம் எல்லாம் வந்து சபையில் தான் கிடைக்கணும். இதுதான் வந்து வீட்டு சமையலை போல. இது போய் கண்டு சிற்றுண்டியில் போய் சாப்பிட்டு வருகிற பொழுது என்ன நடக்கிறது, அதே தான் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ வாந்தி வருகிறது, அப்புறம் கழிகிறது, அப்புறம் ஊன் எல்லாம் செத்து போயிடும். உள்ளான மனுஷன் மிகவும் பலவீனம் என்று சோர்ந்து போய் பாவத்தில் போய் விழுந்துருவான். அதே மட்டும் உங்கள் வட்டாரம் சின்னதாக இருக்கும். பலிக்கு பெருக முடியாது. உன்னை அறியாமல் ஒரு பாபேல் கோபுரத்தை கட்டி கொண்டு இருக்கிறாய், ஆலயம் கட்டுறேன்னு சொல்லிட்டு. நான் இந்த இனத்துக்கு தான் போதகர், நான் இந்த இனத்துக்கு தான் அழைக்கப்பட்டேன். கர்த்தர் உங்களை அந்த ஜனத்துக்கு அழைத்திருக்கலாம். ஆனால் உங்கள் மனசில் என்ன இருக்கக்கூடாது? பேதங்கள் இருக்கக்கூடாது. நாம் எல்லாரும் ஆண் அல்ல பெண் அல்ல, புது சிருஷ்டி தான் காரியம். அது புது சிருஷ்டியாக பார்க்கிற பொழுது நமக்கு ஜீவன் வரும். நம்ம இந்த மாதிரி காரியத்தில் இருக்கிற பொழுது நமக்கு ஊழியமே வராது. முதல்ல கர்த்தர் தான் கொடுக்கணும் ஊழியம். இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட ஜனங்கள் பின்னாடியே நம்ம சொல்லி அவன் சொல்கிறபடி தான் நம்ம பாடணும், அவன் சொல்கிறபடி தான் நம்ம கேட்கணும். இது நம்ம கையாட்டி பொம்மையாக மாறிடுவோம். அப்படி அழைக்கலையே கர்த்தர். நல்லா புரிந்து கொள்ளுங்க.